ஒரு இரும்பு ஆணி காற்றுலேயோ இல்லை தண்ணியிலையோ படும்போது ஏன் துருப்பிடிக்குது? ஒரு ஆப்பிளை கத்தியால் கட் பண்ணும்போது அந்த மேல் பரப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் ப்ரௌன் கலரில் மாறுது? அதே ஆப்பிளை அந்த கட் பண்ண பகுதிக்கு மேலே கொஞ்சம் லெமன் தடவி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா அப்படியே ஏன் கலர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது? ரீசன், கத்தியில் ஆப்பிளை கட் பண்ணும்போது அந்த மேல் பரப்பில் இருக்கிற அந்த செல்ஸில் இருக்கிற நிறைய எலக்ட்ரான்ஸ் டேமேஜ் ஆகி மிஸ் ஆகிடுது. அதனால் இம்பேலன்ஸ் ஆன இந்த செல்ஸ் எல்லாமே தன்னைத்தானே பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக காற்றோட ரியாக்ட் ஆகி காற்றில் இதுக்கான அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கான அணுக்கள் கிடைக்குமாங்கிற அந்த ரியாக்ஷனில் ப்ரௌனாக மாறிடுது. இதுக்கு பேர் oxidation. ஸோ காற்றுல அதை ரியாக்ட் பண்ண விடாமல் அந்த டேமேஜ் ஆன செல்ஸுக்கு தேவையான அணுக்கள் நாம் வேற ஒரு உணவுப் பொருள் மூலியமாகவோ இல்லை லெமன் மூலியமாகவோ அந்த மேலே தடவும் போது அதுக்கு தேவையான செல்ஸ் அந்த லெமன் ஜூஸே கொடுத்துருது. இந்த லெமன் ஜூஸ் தான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த லெமன் வந்து காற்றோட இன்ட்ராக்ட் பண்ண விடாது. எப்படி இந்த செல்ஸ் கத்தியால் கட் பண்ணும்போது டேமேஜ் ஆச்சோ, நம்ம உடம்புலையும் பலவிதமான செல்ஸ் நம்ம தினம் தினம் சாப்பிட்ற உணவு முறைகள், ரொம்ப குறிப்பாக டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸுனால டேமேஜ் ஆகி நமக்கு இந்த oxidation அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளார நடக்குது. இந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார டேமேஜ் ஆன செல்ஸ் எல்லாமே தன்னைத்தானே சமன்படுத்திக்க முடியாமல் இரத்த குழாயில் போய் படிஞ்சு அதனுடைய அளவை குறைச்சி நமக்கு blood pressure அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வருது. ஸோ இதை சமன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான் கருப்பு உலர்ந்த திராட்சை. இந்த ஒரு திராட்சையை தினமும் ஒரு 10 நம்பரை தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் அதை எடுத்துக்கிறதோ இல்லை தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுக்கிறதோ மிக மிக சிறப்பானது.